Nilgiri மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதியில் உணவு தேடி குடியிருப்பு பகுதிக்குள் நுழையும் காட்டு யானைகளால் பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம். இது தொடர்பாக அப்பகுதி பொதுமக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றியுள்ள பகுதிகளில் காட்டு யானைகள் உணவு தேவை பூர்த்தி செய்வதற்காக பிரதான சாலைகள் மற்றும் குடியிருப்புக்குள் நுழைந்து அட்டகாசத்தில் ஈடுபட்டு வருகிறது. அவ்வாறு நெலாக்கோட்டை நகரப்பகுதியில் குடியிருப்பு கட்டிடத்தில் அடித்தளத்தில் செய்தலவி என்பவர் தனது குடும்பத்தாருடன் வசித்து வருகிறார். திடீரென காலை 8:30 மணி அளவில் வனப்பகுதியிலிருந்து வந்த காட்டு யானை வீட்டின் கூரை மற்றும் சுவரை உடைத்துக் கொண்டு வீட்டிற்குள் சென்றது. இதனை சுதாரித்துக் கொண்ட வீட்டில் இருந்தவர்கள் வேறு அறைக்கு சென்று உயிர் தப்பினர். பின்னர் வீட்டை உடைத்துக் கொண்டு பின்புறம் சென்ற யானை அங்கிருந்த கேட் மற்றும் பல்வேறு பொருட்களை சேதப்படுத்தியது. தற்போது வனப்பகுதிக்கு சென்ற நிலையில் அதற்கு முன்பாக குடியிருப்புக்குள் யானை வந்த நிலையில் எதிரே வந்த இளைஞரை தாக்குவதற்காக வேகமாக துரத்தியது. இதில் அந்த இளைஞர் தப்பி ஓடி உயிர் பிழைத்தார். இளைஞரை துரத்திய யானை கடும் கோபத்தில் சாலை ஓரமாக நிற்க வைக்கப்பட்டிருந்த கார் மீது பயங்கர தாக்குதல் நடத்தியது. அந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் அங்கு வந்துள்ள வனத்துறையினர் தொடர்ந்து யானையை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.